டாக்டர்கள் கூட சாப்பிடாத இந்த ஒரு வகை மீன். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். மீன் சாப்பிடுவது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுலயும் ஒமேகா த்ரீ இருக்கும்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா ஆரோக்கியம் நினைச்சு நம்ம சாப்பிடுற சில வகை மீன்களால நம்ம உடம்புக்குள் மெதுவா சேர்ற ஒரு நச்சு இருக்கு. சில வகை மீன்களை டாக்டர்கள் கூட தவிர்க்க சொல்றாங்க. அதுக்கு என்ன காரணம்? நான் சொல்றது உணவு சங்கிலியோட உச்சியில இருக்கிற பெரிய வேட்டையாடும் மீன்களை பத்தி தான். உதாரணத்துக்கு சுறா மீன் எடுத்துக்கோங்க. அது போல ரொம்ப பெரிய வஞ்சிரம், கிங் மேக்கரல், டியூனா போன்ற மீன்களை சாப்பிட்றதுனால இந்த ஆபத்து அதிகமா இருக்கு. சின்ன மீன்களை விட இந்த பெரிய மீன்கள்ல தான் பிரச்சனையே இருக்கு. கடல்ல இயற்கையாவே பாதரசம்ங்கிற ஒரு கன உலோகம் இருக்கு. சின்ன மீன்கள் சாப்பிடும்போது கொஞ்சமா பாதரசம் அது உடம்புல சேரும். அந்த சின்ன மீன்களை பெரிய மீன்கள் சாப்பிடும்போது அந்த பாதரசம் பெரிய மீன்கள் உடம்புக்குள்ள போகும். கடைசி அந்த பெரிய மீன்களை சுறா போன்ற வேட்டையாடும் மீன்கள் சாப்பிடும்போது பல மீன்களோட பாதரசம் மொத்தமா அந்த பெரிய மீனோட உடம்புல சேர்ந்துரும். இதனால பெரிய மீன்கள்ல பாதரசத்தோட அளவு ரொம்ப அதிகமா இருக்கும். இந்த பாதரசம் நம்ம உடம்புக்குள்ள போனா அது முக்கியமா நம்ம மூளையையும் நரம்பு மண்டலத்தையும் பாதிக்கும். குறிப்பா கர்ப்பிணி பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு இது ரொம்ப ஆபத்தானது. குழந்தைங்களோட மூளை வளர்ச்சியை இது கடுமையா பாதிக்க வாய்ப்பு இருக்கு. அப்ப எந்த மீன் தான் நல்லது? எப்பவுமே உணவு சங்கிலியில கீழே இருக்கிற மத்தி மீன், நெத்திலி, காணாங்கெழுத்தி, இறால் போன்ற சின்ன மீன்களை தேர்ந்தெடுங்க. இதுல ஒமேகா த்ரீ சத்தும் முழுமையா கிடைக்கும், பாதரசம் அபாயமும் ரொம்ப ரொம்ப குறைவு. சரியான மீனை தேர்ந்தெடுத்து சாப்பிடுங்க, ஆரோக்கியமா வாழுங்க. இந்த முக்கியமான தகவலை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.